கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை யோவான் எழுதின நற்செய்தி நூல் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்திலே, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கோதுமை மணியானது நிலத்தில் விழுந்து சாகாவிட்டால் தனித்திருக்கும், செத்ததே ஆகில் மிகுந்த பலனை கொடுக்கும். எனது அன்பு இறைமக்களே, இயேசு கிறிஸ்து பயன்படுத்தின வார்த்தையை யோவான் அவர்கள் பதிவு செய்கிறார். ஒரு கோதுமை மணியானது நிலத்திலே விழ வேண்டும் அல்லது விதைக்கப்பட வேண்டும். அந்த கோதுமை மண்ணில் விழுந்து அது செத்து அது வளர்ந்து ஒரு பெரிய பலனை கொடுக்கும். அது செத்தால்தான் அந்த விதை, கோதுமை என்ற விதை மண்ணிலே விழுந்து செத்து அது வளர்ந்து பலனை கொடுக்கும். இல்ல அந்த கோதுமை மணி சாவல அப்படியே இருக்குது அப்படின்னா பலனை எதிர்பார்க்க வாய்ப்பில்லை. அதுபோலதான் இயேசு கிறிஸ்துவும் இந்த உலகத்திலே அவர் மரித்ததினாலே ஒரு உயிர்த்தெழுதலை வெளிப்படுத்த முடிந்தது. அவர் சாகாவிட்டால் உங்களுக்கும் எனக்கும் ரட்சிப்பு கிடையாது. நாம் செய்த பாவங்களுக்கு மண்ணுக்கு மண்ணாய் போயிருப்போம், உருவம் தெரியாமல் காணாமல் போயிருப்போம். இயேசு கிறிஸ்து மரித்ததினாலே நாம் உயிர் பிச்சை பெற்றோம். நம்முடைய தவறுகள், மீறுதல்கள், பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, நாமும் ஆண்டவருக்காக தியாகத்தை செய்வோம், அர்ப்பணம் செய்வோம், அவருக்காக உண்மையாய் வாழ்வோம், அவருடைய நாமத்தை பிரதிபலிப்போம், அவருடைய சாட்சிகளாய் இந்த உலகத்திலே வாழ்வோம். எங்கு பட்டி தொட்டியெல்லாம் சத்தியங்கள் செல்லாமல் இருக்கிறதோ அங்கெல்லாம் உயிர்த்தெழுந்த ஆண்டவரை, உங்களுக்காக தான் அவர் மரித்தார், மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார் என்ற ஒரு நல்ல செய்தியை உலகமெங்கும் பறைசாற்றுவோம். அப்படிப்பட்ட கிறிஸ்தவர்களாக தன்னை அர்ப்பணித்துக் கொள்வோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.